இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ரெண்டு பேரும், அதாவது அதிமுகவும் சரி அதிமுகவும் சரி, கரெக்டான நிலைப்பாடு தான் எடுத்தாங்களா?
அந்த நீதிபதி அவர்களே சொல்லியிருக்காங்க, சிபிஐ இந்த வழக்கை சரியாக நடத்தியது, ஒருவர் கூட பிறர் சாட்சியம் சொல்லவில்லை, அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு சரியான ஜட்ஜ்மெண்ட், ஒன்பது பேருக்கும் தக்க தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி, இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல், இந்த கான்ஃபிளிக்ட்ல ஏன் இப்போ வந்து ட்ரம்ப் வந்து தலையிடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழகத்துல ஒரு பேச்சு அடிபடுது. தொல் திருமாவளவன் அவர்களே வந்து கேட்டிருக்காரு, ஏன் இப்போ வந்து பேசணும், இருபத்தெட்டு பேரும் வந்து பல்காம்ல வந்து கொன்னாங்களா, ஏன் அப்பெல்லாம் வந்து பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
நமக்கு எதிரி நம் நாட்டின் மீது பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவங்க தான். எழுநூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்களை பாகிஸ்தான் அனுப்பியது. எல்லாமே ஒரே ஒரு ட்ரோன் தவிர, ஜலந்தர்ல விழுந்தது தவிர வேற ஒண்ணு கூட இந்திய மண்ணை தொடவில்லை. வான்வெளியிலேயே அவை அனைத்தும் அழிக்கப்பட்டன.
பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளர் தான் வந்து சீமான் அப்படிங்கிற மாதிரி தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு சார்.
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு இர்ரெலவெண்ட் ஃபேக்டர் திருமாவளவன். எந்த தொகுதியிலையும் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்க முடியாது. அவரை எதுக்கு நாம் அதிகமாக விவாதிக்கணும், தேவையில்லை.
சரி, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் பயங்கர ஒரு ஒரு போர் மாதிரி இருக்க போகுது. ஏன்னா தவெகவின் விஜய், சீமான் க கட்சி மற்றும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி, திமுக, இந்த மாதிரி பலம் பொருந்திய ஒரு கட்சிகள் வந்து வரப்போகுது. இந்த இதை எப்படி சார் வந்து பாஜக வந்து தமிழகத்துல கால் ஊன்றும்?
விஜயினுடைய என்ட்ரி என்ன பாதிக்கும், பாதிப்பு ஏற்படுத்தும்? மத ரீதியாக கிறிஸ்தவர்கள் வாக்கு விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் வாங்கினது, தேமுதிக வாங்கினது ஒம்பது பர்சன்ட்டு. அதுக்கு மேலே விஜய்க்கு கூட்டம் வந்து ஓட்டு வருமா? சந்தேகம்.
விஜய் வந்து எங்களுக்கு முக்கியமான பிரதான எதிரியே வந்து பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருல்ல சார். இது நீங்க அவரை நீங்க எதிரியாவே கருதுறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விஜய் ஓட்டு பிரிப்பவராக இருப்பார், ஸ்பாய்லர். அதுக்கு மேலே விஜயால் வெற்றி பெற முடியாது.
ஏசியா நெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து நாட்டையே உலுக்கிய ஒரு முக்கியமான வழக்கு தான் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. இதுக்கு வந்து இந்த ஒன்பது பேர்த்துக்கு வந்து நேற்று வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவும் சரி திமுகவும் சரி இதுக்கு வந்து சொந்தம் கொண்டாட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முதல் கேள்வி, என்னோட முதல் கேள்வி. அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ரெண்டு பேரும், அதாவது அதிமுகவும் சரி அதிமுகவும் சரி, கரெக்டான நிலைப்பாடு தான் எடுத்தாங்களா?
அதாவது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிறப்பான தீர்ப்பு வந்திருப்பதற்கு காரணமே அந்த நீதிபதி அவர்களே சொல்லியிருக்காங்க, சிபிஐ இந்த வழக்கை சரியாக நடத்தியது, ஒருவர் கூட பிறர் சாட்சியம் சொல்லவில்லை, அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு சரியான ஜட்ஜ்மெண்ட், ஒன்பது பேருக்கும் தக்க தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் ப்ராசிக்யூஷன் சிபிஐயாக இருந்த காரணத்தினால் இந்த மாதிரியான நல்ல தீர்ப்பானது கிடைச்சிருக்கு.
சார் கண்டிப்பா சார். அதாவது தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெண்டு பேருமே வந்து நாங்க தான் வந்து இந்த ஆட்சியில இந்த கேஸ்ல வந்து நாங்க தான் வந்து தீர்ப்பு வந்து வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொந்தம் சொந்தம் கொண்டாரு
சொல்ல முடியாது ரெண்டு பேருமே. காரணம் என்ன, வழக்கு நடத்தினது சிபிஐ. ஆகவே சிறப்பு நீதிமன்றம், மகளிர் சிறப்பு நீதிமன்றம் வழக்கை நடத்தி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மாநில கட்சிகள் வந்து இதில் சிபிஐ இருக்கிறதுனால அவங்களுக்கு ரோல் இல்லைங்கிறது சரிதான்.
திராவிட கட்சிகள். கண்டிப்பா சார். சரி, இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல், இந்த கான்ஃபிளிக்ட்ல ஏன் இப்போ வந்து ட்ரம்ப் வந்து தலையிடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழகத்துல ஒரு பேச்சு அடிபடுது. தொல் திருமாவளவன் அவர்களே வந்து கேட்டிருக்காரு, ஏன் இப்போ வந்து பேசணும், இருபத்தெட்டு பேரை வந்து பல்காமில் வந்து கொன்னாங்களா, ஏன் அப்பெல்லாம் வந்து பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருல்ல சார்.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன், இது இந்த முதல் பல்காம் சம்பவம் ஏன் நடந்தது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி பாராளுமன்றத்தில் அரசியல் சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபதும் முப்பத்தஞ்சு ஏ ரத்து செய்யப்பட்ட காரணத்தினால் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமைதி நிலவி வந்தது. அங்கே நம்ம இராணுவ வீரர்களுக்கு எதிராக பள்ளி மாணவர்கள் கல்லெடுத்தெறிகிற மாதிரியான சம்பவங்கள்லாம் நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அமைதி வந்தது. அது மட்டும் இல்லை, ஜம்மு காஷ்மீர் மக்கள் அந்த முந்நூற்றி எழுபது ரத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகமானது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக மத்திய அரசு கொடுத்தது. அதோடு மட்டும் இல்லை, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலேயே அதிகமான பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய துறை சுற்றுலாத்துறை. அதனால் இளைஞர்கள் அந்த ஊர் மக்கள் ஏற்றுனாங்க. அது போன வருஷம் தேர்தலிலேயே தமிழ்நாடு அளவுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே நார்மல்சி வந்ததை கண்டு பொறுக்க முடியாத பாகிஸ்தான், அதுவும் சுற்றுலாத்துறையை அங்கே வர்ற சுற்றுலா பயணிகள் பயமுறுத்த வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தோடு அதை சுற்றுலா பயணிகளை இலக்காக பயன்படுத்தி படுகொலையில் ஈடுபட்டது. அது மட்டுமல்ல, அவங்கள ஆடைகளை விலக்கி ஹிந்துவா முஸ்லீமான்னு பார்த்து மிக மதவெறியோடு பாகிஸ்தான் இன்ஸ்பயர்ட் டெரரிஸ்ட் செஞ்சாங்க. அதனால் மாண்புமிகு பிரதமர் உடனடியாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பிரதமர் என்ன சொன்னார், இந்த இதுக்கு காரணமாக இருக்கிற பயங்கரவாதிகள், அவர்களுடைய பேக்கர்ஸ், இவங்களை தேடி பிடித்து தண்டனை அளிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாம் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் மே மாதம் ஆறாம் தேதி இரவு அல்லது ஏழாம் தேதி காலையில் ஒரு மணி அஞ்சு நிமிடத்திலிருந்து ஒன்று முப்பது வரை இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நாம் தெளிவாக இருந்தோம். நமக்கு எதிரி நம் நாட்டின் மீது பயங்கரவாதத்தை செயலில் ஈடுபடுறவங்க தான். அதனால பாகிஸ்தான் இராணுவ நிலைகளை தாக்கலை, பாகிஸ்தானில் இருக்கிற அப்பாவி மக்களை தாக்கலை. இந்த பயங்கரவாத அமைப்புகள் ஜெய்ஷி முகமது அதனுடைய தலைமையிடம் பகவால்பூரில், அதே மாதிரியாக லஷ்கர் இ தொய்பா அவங்க தலைமையிடம் முருடிக்கை, இந்த இடங்கள்லாம் நாம் ஒன்பது இடங்களில் பயங்கரவாத முகாம்களை அழித்தோம். ஆனால் இதை தொடர்ந்து பாகிஸ்தான் என்ன செய்தது, தீய நோக்கத்தோடு காட்டுமிராண்டித்தனமாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதனால ஏழாம் தேதி பாகிஸ்தான் இந்த தாக்குதலுக்கு பிறகு நாமும் நம்மளோட தாக்குதலை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டி வந்தது. எழுநூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்களை பாகிஸ்தான் அனுப்பியது. எல்லாமே ஒரே ஒரு ட்ரோன் தவிர, ஜலந்தரில் விழுந்தது தவிர வேற ஒன்று கூட இந்திய மண்ணை தொடவில்லை. வான்வெளியிலேயே அவை அனைத்தும் அழிக்கப்பட்டன. இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு சொன்னால், எல்லாமே இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட இண்டிஜினஸ், அதாவது நம்மோட பிரம்மாஸ்திரமாக இருந்தாலும் சரி பிரம்மாஸ், அல்லது இந்த ட்ரோன்களை அழித்த ஏவுகணை ஆகாஷ், இது எல்லாமே இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. அதனால் அதன் மூலமாக வைத்து நாம் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்தோம். ஆனால் என்ன ஆச்சு, பத்தாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தான் திடீரென்று கதற ஆரம்பிச்சது. நாங்கள் போ போரை நிறுத்திக்கிறோம் நிறுத்திக்கிறோம் நீங்களும் நிறுத்தணும் அப்படின்னு கேட்டு நம்ம
எம்பி கூட சொன்னார்ல சார், அந்த நாட்டு எம்பி கூட சொன்னார், இந்தியாவிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு.
அதாவது நீங்கள் பார்த்தா நம்ம director general of military operations அவர் என்ன சொல்றார், ஒரு மணிக்கு பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ அவங்க director general of military operations என்ன தொடர்பு கொண்டார், நாங்கள் நிறுத்திக்கிறோம் போற, நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு கேட்டார். ஏன், என்ன காரணம்? அங்கே தான் பத்தாம் தேதி காலையில் என்ன நடந்ததுங்கிறது முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. அதாவது பாகிஸ்தானில் மிகப்பெரிய விமான தளங்கள் நான்கு தாக்கப்பட்டது. அதில் ஒன்று இஸ்லாமாபாத்லேருந்து நாலு கிலோமீட்டரில் இருக்கு. எங்கே வந்து அந்நிய நாட்டு தலைவர்கள் வந்து இறங்குவாங்களோ, உள்நாட்டு தலைவர்கள் வெளிநாடு போவாங்களோ, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய விமான தளம். ரெண்டாவது, அவர்களுடைய அணு ஆயுதம் இருக்குது, அணு ஆயுதம் இருக்குது வெறுமனை வெத்து மிரட்டல் பாகிஸ்தான் விட்டு கொண்டிருக்கு. அந்த அணு ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்ற இடத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற விமான தளம். இப்போ வந்து உங்கள் ஆயுதம் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதை செலுத்தணும்னா லான்ச் பண்ணுறதுக்கு உனக்கு விமான தளம் வேணும்.
ஆமாம்,
அதை முழுமையாக தரைமட்டமாக்கிட்டோம். ஆகவே பாகிஸ்தான் வேறு வழி இல்லாமல் கதறி இதே வார்த்தை நம்ம டிஜிஎம்ஓ பயன்படுத்தினார், Pakistan was begging before us, எங்கள் முன்னாடி கெஞ்சி கூத்தாடி கொண்டு இருந்தது, நிறுத்தங்க. அதனால இந்தியாவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருந்தாலும் நாம் வந்து நம்மளோட குறிக்கோள் பாகிஸ்தான் வந்து இந்த பயங்கரவாத நடவடிக்கையிலிருந்து கைவிடணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு அவங்க ஒத்துக்கிண்டு மண்டியிட்ட காரணத்தால் ஏற்றுக்கொண்டோம்.
கண்டிப்பா சார். இப்போ இந்தியா பாகிஸ்தான், அது பாகிஸ்தானுக்கு துணையா வந்து இப்போ சீனா வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வருது இல்லை சார்? ஒருவேளை சீனாவுக்கும் ஏற்கனவே நம்மளுக்கும் சீனாவுக்கும் ஒரு பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கு அந்த ஒரு அருணாச்சல பிரதேசல. ஆனா இப்போ எதுக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட சீனா கை கோர்த்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா சார்? ஒருவேளை பாகிஸ்தான் இதுக்கப்புறம் மலம் இருந்திய ஒரு விதமா மாறிடுமா
இப்போ சீனா வந்து அதுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் பொருளாதார ரீதியாக போட்டி. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நாலாவது இடத்துக்கு இந்தியா வந்துருச்சு, அடுத்து மூன்றாவது இடத்துக்கு வந்துடுவோம். அப்போ சீனாவுக்கு பாகிஸ்தான் முக்கியமா இந்தியா முக்கியமா? வர்த்தக ரீதியாக பாகிஸ்தானோடு அதை நடத்துகிற வர்த்தகம் எயிட் பில்லியன் டாலர்னா இந்தியாவோடு அதை நடத்துகிற வர்த்தகம் எயிட்டி பில்லியன் டாலர். பாகிஸ்தானுக்கு அது நடத்துகிற வர்த்தகத்தை போல் பத்து மடங்குக்கு மேலே இந்தியாவோட வர்த்தகம் இருக்குது. அப்போ சீனா இந்தியாவை பகைக்குமா? உலகத்திலேயே மூணாவது பெரிய கன்சியூமர் சீனாவுக்கு இந்தியா. அதனால சீனா வந்து அதனால தான் இந்த யுத்தம் நடந்த நான்கு நாட்கள், ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒம்பது, பத்து, இந்த நாலு நாளில் சீனா ஒதுங்கி இருந்தது, நடுநிலை வகித்து. அதனால சீனா இந்த முட்டாள்தனத்தை செய்யாதுன்னு நாம நம்பலாம்.
சார்? இன்னைக்குமே டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தமிழகத்துல பேசப்பட்டுக்கிட்டே வருது. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் ஒரு புரிதலே இல்லாம இருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு மக்களுக்கு நீங்க சொல்லணும்னா டீலிமிட்டேஷன் ஃபர்ஸ்ட் என்ன?
நீங்க இந்த டீலிமிட்டேஷன் கொஸ்டினே இப்போ வரல. இவர்களுக்கு என்ன, அவன் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் டீலிமிட்டேஷன் பற்றி இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் பொழுது திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தார். அவர் பாராளுமன்ற தொகுதிகள் சீரமைப்பை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒத்தி வச்சார். அந்த இருபத்தைந்து ஆண்டு அடுத்த ஆண்டு முடியுது. அதனால் இந்த பாராளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷன் நடக்கலாம்ங்கிறதுனால அரசாங்கமோ தேர்தல் கமிஷனோ ஜனாதிபதியோ இது பற்றி பேசாத பொழுது தமிழ்நாட்டில் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு மொழியை வச்சு அரசியல் பண்ணுறது பழக்கம். இவருடைய பிறப்பே ஜாதி வெறுப்பு, மொழி வெறுப்பு, தேசிய வெறுப்பு, அதன் அடிப்படையில் திராவிட கும்பல்.
திராவிட கும்பல்
என்ன அவர்களுக்கு எது அடிப்படை? திக திமுக.
ஆமா,
அதுக்கு எது அடிப்படை? ஜாதி வெறுப்பு. ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிராக தான் அவங்களோட நேரட்டிவ் எல்லாம். அதே மாதிரியா மொழி வெறுப்பு, தேசிய வெறுப்பு. ஏனென்றால் நீங்கள் பார்த்தா நாற்பத்தி நாலில் திக ஈவேரா தலைமையில் சேலத்தில் மாநாடு போடுறாங்க. அது அவங்க என்ன சொல்கிறாங்க? வெள்ளையன் வெளியேற வேண்டுமா? காந்தியார் சொல்லுகிறார், வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். அதனால வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் இவர்கள். அதனால இவர்களுடைய அடிப்படையே இந்தியாவில் ஒற்றுமைக்கான எந்த ஒரு அம்சமா இருந்தாலும் அதை எதிர்க்கணும். அதனால இப்போ இந்த இவங்களோட மும்மொழி திட்டத்திற்கான எதிர்ப்பு எடுபடலை.
இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல சார்,
ஹிந்தி எங்க திணிக்கிறோம்? ஏன்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் என்ன சொல்லியிருக்காங்க? Local language, English, any one of the Indian languages. அப்படின்னா அது ஹிந்தியாக தான் இருக்கணும்னு கட்டாயம் இல்லையே, எது வேணா இருக்கலாம்.
எது வேணாலும் இருக்கலாம். ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகின்ற மக்கள் ஜாஸ்தி, தெலுங்காக இருக்கலாம். நம்ம கர்நாடகா, பெங்களூர் அந்த பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களில் கன்னடமாக இருக்கலாம்.
கண்டிகா கூட இருக்கலாம்.
ஆமாம், அதே மாதிரியாக மலையாளமாக இருக்கலாம். ஆகவே இவர்களுக்கு என்ன இந்த மொழி வெறுப்பு அரசியல், அதுதான் இவர்களுடைய திராவிடியன் ஸ்டாக் திக திமுகவுக்கு ஆதாரம். அதனால இவங்க அது எடுபடலை. ஏன்னா இன்னைக்கு நான் பல கிராமங்களுக்கு போனேன். அங்கே இருக்க கிராமத்தில் இருக்கிற குழந்தைகள் கூட நாங்கள் எந்த மொழி வேணாலும் படிக்க தயார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால இவங்க அது எடுபடலைன்னு உடனே டீலிமிட்டேஷன் ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி பார்த்தாங்க. மக்கள் அதையும் கேர் பண்ணலை. அதனால இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட அடிப்படையே தமிழகத்திலே தகர்ந்து கொண்டிருக்கிறது.
சார், உண்மையில சொல்ல போனா எனக்கு வந்து ஹிந்தி கண்டிப்பா நான் இப்ப தமிழ்நாட்டுக்கு தேவை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தி தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆட்சி மொழியாகவும் இருக்கு, மத்திய ஹிந்தி இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகள் வந்து ஹிந்தி சொல்லித்தர சொல்றாங்க. ஆனா ஏன் இந்த தமிழக அரசு அது வேணாம்னு சொல்லுது?
அதாவது இவர்களுக்கு கன்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில் மொழி பற்றி விவாதம் நடந்தது என்னன்னு இவங்களுக்கே தெரியாது.
முக்கியமான மொழி ஹிந்தி.
ஏன்னா நாம் எந்த மொழியும் தேசிய மொழி சொல்லலை.
ம்.
நம்ம எயித்து ஷெட்யூலில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழியும் தேசிய மொழி தான்.
ஆமா,
ஆனால் லிங்க் லாங்குவேஜ், தொடர்பு தொடர்பு மொழி, கம்யூனிகேஷன், அதுக்கான லாங்குவேஜாக எது இருக்கணும்னு விவாதம் நடந்தது.
துணை மொழி. ம். ஓகே.
அப்போ தான் ஹிந்தி பேசாத மாநிலங்களில், அதில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இது பற்றி மாநில மொழிக்கு முக்கியத்துவம் வேணும்னு கன்ஸ்டியூ அசம்பிளியில் பேசினதே டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி, ஜனசங்கத்தினுடைய ஸ்தாபகர்.
ம்.
அவர் வந்து மேற்கு வங்கத்தை சார்ந்தவர். அதனால் அவங்க சொன்னாங்க. அப்பவும் நம்ம என்ன சொன்னோம், ஜவஹர்லால் நேரு சொன்னது, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் ஏற்கின்ற வரை ஹிந்தி திணிக்கப்படாது, கம்பல்சரி இல்லைன்னு. ஆனால் ஒரு விஷயம் நாம் மறந்துடக்கூடாது, அன்னியிலிருந்து இன்னி வரைக்கும் லிங்க் லாங்குவேஜா ஹிந்தி தான் இருக்குன்னு அரசியல் சட்டத்தில் இருக்கு. அதை யாரும் மாற்றலை. இப்போ திமுக காங்கிரஸ் பத்து வருஷம் ஆண்டாங்களே, மாத்தினீங்களா? மாற்றலை. இவர்கள் வெளியில வேஷம் போடுறாங்க, அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
கண்டிப்பா சார். பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளர் தான் வந்து சீமான் அப்படிங்கிற மாதிரி தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு சார்.
நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு இர்ரெலவெண்ட் ஃபேக்டர் திருமாவளவன். எந்த தொகுதியிலையும் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்க முடியாது. அவரை எதுக்கு நாம் அதிகமாக விவாதிக்கணும்? தேவையில்லை. திருமாவளவனுடைய அசட்டு பேச்சுக்கள் நாம் புறக்கணிக்கிறதுங்கிறது நல்லது. காரணம், இந்த சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர், அநாகரிகவாதி, ஒரு தீய சக்தி. அதனால் நான் அதிகமாக அவரோட விஷயங்களை பற்றி விவாதிக்க விரும்பலை.
சார், இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் பயங்கர ஒரு ஒரு போர் மாதிரி இருக்க போகுது. ஏன்னா தவெகவின் விஜய், சீமான் க கட்சி மற்றும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி, திமுக, இந்த மாதிரி பலம் தெரிஞ்ச ஒரு கட்சிகள் வந்து வரப்போகுது. இந்த இதை எப்படி சார் வந்து பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்றும்?
இப்போது நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ஒன்று, ஏடிஎம்கே அண்டு டிஎம்டிகே பெற்ற வாக்குகள் இருபத்தி ஒரு சதவீதம். அப்போ இது ரெண்டும் சேர்ந்தே நாற்பது சதவீதம். அது திமுக கூட்டணியே நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க இருபத்தி நாலு. That is the latest இது நிகழ்வு. அப்படி இருக்கச்ச இந்த பாஜக அதிமுக கூட்டணி, தேசிய விரிவு செய்யப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி, இதனுடைய வாக்குகள் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த விஜயினுடைய என்ட்ரி என்ன பாதிக்கும், பாதிப்பு ஏற்படுத்தும்?
மத ரீதியாக கிறிஸ்தவர்கள் வாக்கு விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இளைஞர்கள் ஓட்டு வாக்கும்
என்ன, நான் வந்து இந்த கூட்டம் வர்றதை வச்சு அசஸ் பண்ண விரும்பலை.
ம்
ஏன்னா சினிமாவிலையும் சரி அதுக்கு வெளியிலையும் பொது சேவைகளை முன்னிலைப்படுத்தி செயல்பட்டவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கினார்? ஒம்பது பர்சன்ட். அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாராளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் வாங்கினது, தேமுதிக வாங்கினது ஒம்பது பர்சன்ட்டு. அதுக்கு மேலே விஜய்க்கு கூட்டம் வரும், இது ஓட்டு வருமா? சந்தேகம். ஆனால் தேமு இது விசிகாவினுடைய ஓட்டுக்கள் விஜய்க்கு வர வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் திமுகவுக்கு போன மத ரீதியிலான வாக்குகள் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே திமுக கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். ஆகவே வரவிருக்கின்ற இருபத்தி ஆறு தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான தேர்தல்.
கண்டிப்பாக சார். சார் இப்போ அண்ணாமலை அவர்களோட செயல்பாடுகள் வந்து தமிழகத்தில் மிகவும் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வருது. ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலைனால தான் அந்த பிஜேபியோட அந்த நாலு வருஷத்துக்கு உண்டான ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள் கருத்துக்கள். அதை பற்றி உங்களோட
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் நாம் திமுகவோடையும் கூட்டணி வைக்கல, அதிமுகவோடையும் வைக்கல. அப்பயே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு பதினெட்டு புள்ளி ஒம்பது சதவீதம் ஓட்டு கிடைச்சிது. ஆகவே நீங்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு தலைவரை வைத்து முன்னிலைப்படுத்தி நடத்துகிற கட்சி இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மேதகு அத்வானிஜி அவர்கள் ராமஜோதி யாத்ரா நடத்தி மிகப்பெரிய அளவில் நாடு முழுவதும் பிஜேபி ஒரு செல்வாக்காக வளர்ந்தது. எண்பத்தி நாலில் ரெண்டு சீட்டு இருந்த கட்சிக்கு எண்பத்தி ஒம்போதில் எண்பத்தி ஆறு சீட்டு வந்தது. அப்போது அத்வானிஜியின் தலைமையை மாற்றினாங்க. காரணம் என்ன? கட்சியில் மூணு வருஷத்துக்கு ஒரு டேர்ம், அதுக்கு மேலே யாராவது இருந்தாங்கன்னா அவங்க அதுக்கு அடுத்து வர முடியாது அப்படின்னு இருந்த விதியின் காரணமாக டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி வந்தார். அப்போது டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி வந்துட்டு தொண்ணூத்தொன்று தேர்தலில் பிஜேபியினுடைய எண்ணிக்கை பார்லிமெண்ட் மெம்பர்ஸு நூற்றி பத்தொம்போது ஆச்சு. ஆக எல்லாரும் இருக்காங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில் தானே இருக்கார். அதனால் தலைவர் அது தேவையில்லை.
அந்த பழைய ஃபோர்ஸ் இல்லை இல்லை சார்?
நான் என்ன சொல்கிறேன், யார் தலைவராக இருக்காரோ அவரை மக்கள் பார்க்குறாங்க அப்போ. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் நான் மிகப்பெரிய உதாரணம் சொல்லிட்டேன். திரு அத்வானிஜி அவர்கள் அளவுக்கு யாரையும் சொல்ல முடியாது. இப்போ மோடிஜி தான் சொல்லலாம் நம்ம. ஆகவே அப்படி இருக்கும் பொழுது நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடு குறையிறதுங்கிற கொஸ்டினே வரல.
கண்டிப்பாக சார். சார் கடைசியாக ஒரு கேள்வி சார். விஜய் வந்து எங்களுக்கு முக்கியமான பிரதான எதிரியே வந்து பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருல்ல சார். இது நீங்கள் அவரை நீங்கள் எதிரியாவே கருதுறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விஜய் ஓட்டு பிரிப்பவராக இருப்பார்.
ஸ்பாய்லர். அதுக்கு மேலே விஜயால் வெற்றி பெற முடியாது. அதனால் let him spoil the chances of D M K and Congress. நல்லது தான்.
ஓகே சார், ஓகே, நன்றி சார்.
நன்றி.